எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுக்கிரன் நான்கு மாதங்கள் வந்து உச்சம் பெற்ற தன்மையில மீன ராசியில சஞ்சரிக்க போறாருங்க. இந்த உச்சம் பெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியால எத்தகைய மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில ஏற்பட போகுது? இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படின்றது கண்டிப்பா எல்லோருக்குமே ஒரு ஏற்றத்தை தருகின்ற வகையில தான் கண்டிப்பா இருக்குங்க. அந்த வகையில பார்க்கும்போது உங்க ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை தரும்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம். ஏன்னா சுக்கிரன் அப்படின்றவர் ஒரு சுபகிரகம், சரிங்களா? ஒரு சுகபோகமான வாழ்க்கையை நீங்க வாழனா சுக்கிரன் நல்லா இருக்கும் உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். நல்ல ஒரு பண வச பண வசதி, நல்ல ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழனா கண்டிப்பா சுக்கிரனுடைய வலு கண்டிப்பா உங்களுக்கு தேவை. பொதுவா இந்த சுக்கிரனை வந்து பாத்தீங்கன்னா அசுர குரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வலுவா இருந்தார், நல்லா இருந்தாருன்னா போதும், கண்டிப்பா அந்த ஜாதகன் வாழ்க்கையில எல்லா விதமான சகல சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அனுபவிச்சிருவாப்புல, சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு சுபத்தன்மை அதிகம் பொருந்திய ஒரு கிரகம் இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். குருவுக்கு அடுத்தபடியா இரண்டாவது மிகப்பெரிய ஒரு சுபர்னாவே அது சுக்கிரன் மட்டும்தான், சரிங்களா? சுக்கிரன் வளர்த்துட்டாவே போதும், எல்லா விதமான சந்தோஷமும் உங்களுக்கு வாழ்க்கையில கண்டிப்பா கிடைச்சிடும். அந்த வகையில பார்க்கும்போது ரொம்ப மிகவும் அரிய ஒரு நிகழ்வு. அதாவது சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு இருபது முதல் நாற்பத்தைந்து நாட்கள் மட்டுமே ஒரு வருஷத்துல உச்சம் பெற்ற தமிழ இருப்பாருங்க, சரிங்களா? ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அரிதிலும் அரிதா, மிக அரிதா நான்கு மாதங்கள் அவர் உச்சம் பெற்ற தன்மையில மீன ராசியில சஞ்சரிக்க போறார், சரிங்களா? அதிலும் குறிப்பா பாத்தீங்கன்னா தற்போது ரிஷபத்துல குரு இருக்காருங்க, மீனத்துல சுக்கிரன் இருக்காருங்க. அதாவது தன்னுடைய வீடுகளை மாற்றி அமர்ந்திருக்காங்க ரெண்டு பேருமே. அப்போ இங்க குருவும் சுக்கிரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வீடுகளை மாற்றி பரிவர்த்தனை யோகத்துல இருக்காங்க. அதே மாதிரி இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்களுடைய தொடர்புகள் அப்படின்றது இருக்கும். அதாவது மீனத்துல சுக்கிரன் இருப்பாருங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அவர் சுக்கிரன் பயிற்சி ஆயிட்டார், மீனத்துக்கு உச்சம் பெற்ற தன்மையில வந்துட்டாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உச்சம் பெற்ற தன்மையில மீனராசியில இருப்பாருங்க. ஸோ இந்த மீனத்துல இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா யாருடைய சேர்க்கையெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராகுவோட சேர்க்கை பெறுவார், ரெண்டாவது சனியோட சேர்க்கை பெறுவார், அடுத்து சூரியனோட சேர்க்கை பெறுவார், அதுக்கடுத்து புதனோட சேர்க்கை பெறுவார். அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்திரனோடையும் இணைவார். அப்போ செவ்வாயை தவிர்த்து மற்ற எல்லா கிரகங்களோடையும் இந்த சுக்கிரன் வந்து தொடர்பு கொள்கின்ற ஒரு அரிதான ஒரு நிகழ்வா இந்த நிகழ்வு வந்து இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் கண்டிப்பா எல்லோருடைய வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு சந்தோஷத்தை நிச்சயமா கொடுக்கும். அது ராசிகளுக்கேற்ப அந்த அமைப்புகள் வந்து வரும், சரிங்களா? சில ராசிகளுக்கு சுக்கிரன் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும், சில ராசிகளுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை உண்டு பண்ணி கொடுப்பார். சில பேருக்கு பொருளாதார ரீதியா முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க.
அந்த வகையில பாத்தீங்கன்னா துலா ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி என்ன மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். துலாம் ராசி, துலா ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். துலாம் ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் துலா ராசியில சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதமும், சுவாதி முதல் நான்கு அட்சர பாதங்களையும், விசாகம் முதல் மூன்று அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த துலாம் ராசி. துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல உச்சம் பெற்ற தன்மையில இருக்க போறாருங்க. சரிங்களா? ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம் ஆச்சு. அந்த இடத்துல உச்சம் பெற்றா அவரு என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கலாம். நிச்சயமா சில நல்ல விஷயங்களும் இந்த இடத்துல வந்து மறைஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணுங்க. குறிப்பா எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல மறையிறது ஒரு வகையில சிறப்பு தான். சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது தேவையற்ற வீண் பிரச்சனைகள், வீண் சிக்கல்கள் வந்து உங்களை விட்டு விலகும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கும்போது சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக அமைந்து முடியும். உதாரணமாக நீங்க வெளிநாட்டுல வந்து ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா அது இழுபறியாவே இருந்துட்டு இருக்கு, வீசா கிடைக்கல, ஏதோ ஒரு காரணத்தால வந்து தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த நேரம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். சரிங்களா? நல்ல ஒரு வெளிநாடு வாய்ப்புகள் தற்போது தேடி வரும். வெளிநாட்டுல நல்ல ஒரு வேலை கிடைச்சு நல்ல ஒரு உத்தியோகத்துல போயிட்டு அங்க சேர்றதுக்கான சில இந்த முக்கியமான விஷயங்களை சுக்கிரன் இந்த நான்கு மாதங்கள்ல கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு சுப செலவுகள் வாழ்க்கையில வந்து காத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? நல்ல விஷயத்துக்காக செலவு செய்வீங்க, சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்வீங்க. குடும்பத்துல சில மகிழ்ச்சிகரமான சில மங்களகரமான நிகழ்ச்சிகள் தற்போது நடக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம கடன் வாங்கி அதனால் ஒரு வண்டி வாகன வசதியை வந்து அமைச்சுக்கிறது, ஒரு லக்ஸூரியஸா ஒரு கார் வாங்குறது, ஒரு நல்ல ஒரு ஹைடெக்கான ஒரு பைக் வாங்குறது, ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு உபகரணங்கள் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான லேப்டாப்பு, ஃபோனு இந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கி போடுறது, அல்லது வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டுறது அல்லது கட்டின வீட்டை வாங்குறது, இது சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே தற்போது துளாராசிக்காரங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ அப்போ நீங்க வந்து சொந்தமா ஒரு வீடு கட்டணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா இந்த நேரங்கள்ல நீங்க முயற்சி பண்றது உங்களுக்கு சாதகம் அமைந்து முடியும். சரிங்களா? அதாவது லோன் அப்ளை பண்றதுக்கு சொல்றேன். சரிங்களா? லோன் அப்ளை பண்ணா கண்டிப்பா இப்போ லோன் வந்து கிடைச்சிரும். கேட்ட இடத்துல கடன் தற்போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு தூக்கம், நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி த குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள், சிக்கல்கள், கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பா சரியாகும். நல்ல ஒரு ஒற்றுமையும் பாசமும் அதிகரிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல உங்கள் மீது உங்களுக்கு அதிகமான நம்பிக்கை, தன்னம்பிக்கை சற்று அதிகரிக்கும். சரிங்களா? அதாவது உங்களை நீங்க அதிகமா நம்புவீங்க, என்னால எல்லாமே முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து சுக்கிரன் வந்து மனசுல அதிகமா விதைப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? தன்னம்பிக்கை அதிகரிக்கின்ற ஒரு நேரம், எதையுமே சாதிக்கின்ற ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எதிரிகள் வருவாங்க, வரக்கூடிய எதிரிகளை வெற்றி கொள்வீங்க, அதுதான் விஷயம் இந்த இடத்துல. ஏன்னா ஆறாம் இடம் உபஜயஸ்தானம். சரிங்களா? அந்த இடத்துல ராசின்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று ராகுவோட இணையும் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை கடனை கொடுக்கணும், ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்கணுங்க. அதே மாதிரி எதிரிகளை கொடுக்கணும். இது எல்லாமே வரும். ஆனா வரக்கூடிய அமைப்புகளை நீங்க ஜெயிச்சு காமிப்பீங்க, கொடுத்து அதுல வந்து ஒரு வெற்றியை கொடுப்பார் இந்த சுக்கிரன் அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? அதுதான் வந்து கரெக்டான ஒரு விஷயம். கூட ராகுவும் இருக்கிறது இன்னும் வந்து சிறப்பு. அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் கடன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அதிகப்படியான கடன் வாங்க வேண்டாம், அளவோட வாங்குறது சிறப்பு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு அவ்வப்போது வந்து போகும். ஏன்னா ராசிதிபதியே ஆறாம் இடத்துல போய் உச்சமாகறதுனால நீங்க செய்யற சில காரியங்கள், நீங்க செய்யற சில விஷயங்களாலதான் நீங்க பிரச்சனைகளை சிக்குவீங்க. அப்போ சில விஷயங்கள், அதாவது தேவையற்ற விஷயங்களை கொஞ்சம் மூக்க நுழைக்காம இருக்கிறது சிறப்பு. அதே மாதிரி உடம்புக்கு ஆரோக்கியமான உணவுகளை வந்து சாப்பிட்றது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பட் என்ன இருந்தாலும் இனிஷியல் ஸ்டேஜ்ல வந்து கொஞ்சம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுத்து அதன் பிறகு அதுல ஒரு வெற்றியை கொடுப்பார். அதை வெல்லக்கூடிய அமைப்பை வந்து சுக்கிரன் கொடுப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் ஒரு சிலருக்கு வரும். சரிங்களா? அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலும் சரி, காதல் வாழ்க்கையிலும் சரிங்க, முடிஞ்ச வரைக்கும் மூன்றாவது நபருடைய தேர்ட் பர்சன் இன்வால்மெண்ட்டை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கிறது சிறப்பு. உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கா, ஒரு சண்டை இருக்கா, அதை உங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்துக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாம மூன்றாவது நபர்களை வந்து உள்ளுக்குள்ள அணுக வைக்கிறது சிறப்பு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? அதே மாதிரி திருமணம் செய்யறதுக்கு நல்ல ஒரு உகந்த ஒரு நேரம் தான் இந்த நேரம். சரிங்களா? குறிப்பா தாம்பத்திய சுகம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா கிடைக்கும். அந்த வகையில பார்க்கும்போது திருமணம் சார்ந்த விஷயங்களை தற்போது நீங்க வந்து முயற்சி பண்ணும்போது அது சிறப்பா அமைந்து முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை நல்லபடியா அமையுங்க. ஒரு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், அவ்வளவுதான் விஷயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா சில கவனச்சிதறல்களை கொடுப்பார் இந்த சுக்கிரன் அப்படிதான். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த காதல் சார்ந்த விவகாரங்களை அதிகப்படுத்தி கொடுக்கின்ற கிரகம். அந்த வகையில பார்க்கும்போது படிக்கிற பசங்களுக்கு இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாம காதல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் உள்ள நுழைய வச்சு அதனால வந்து படிப்புல ஒரு கவனச்சிதறல்களை கொஞ்சம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமா இருக்கு இளைய பருவத்தினருக்கு. சரிங்களா? அதே மாதிரி வேலை செய்யறதுக்கும் பாத்தீங்கன்னா வேலை ரீதியா கொஞ்சம் வந்து அந்த டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்ற விஷயங்கள் இது சார்ந்த வகையில தான் இருக்கும். பெண்கள் சார்ந்த வழியில, காதல் சார்ந்த வழியில தான் இருக்குங்க. ஸோ அப்போ கொஞ்சம் இதுல நீங்க கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் உங்க எய்ம் என்னவோ அதை நோக்கி நீங்க ஃபோக்கஸ் பண்ணி ஓடுறது சிறப்பு. தேவையில்லாம மற்ற விஷயங்களை நீங்க வந்து மூக்க நுழைக்கிறது, மற்ற விஷயங்களை நீங்க வந்து நேரத்தை செலவிடும் போது முக்கியமான விஷயத்துல நீங்க கோட்டை விட்டுருவீங்க. அதனால இதை மட்டும் கொஞ்சம் நீங்க பாத்துக்கணும். அதே மாதிரி வேலை தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா ஆறாம் பாவம் வலுக்கும் போது நம்ம ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க அப்படின்னா இந்த இந்த நான்கு மாதங்களை கண்டிப்பா உங்களுக்கு கரெக்ட் கிடைச்சிரும். அதே மாதிரி தொழில் ரீதியா பாத்தீங்கன்னா தொழில்ல சில மந்த நிலைகள் அவ்வப்போது இருந்தாலும் கூட நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பார். ஏன்னா பன்னெண்டாம் இடம் விரய பாவத்தை சுக்கிரன் பாக்குறதுனால வருமானம் கண்டிப்பா வரும். ஆனா வரக்கூடிய வருமானமானது ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு சுப செலவுகளாக கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த நான்கு மாதங்கள் எவ்வளவு பணம் வந்தாலும் கூட அந்த பணமானது இன்னொரு பக்கம் விரயமாகி கொண்டிருக்கின்ற தன்மையை தான் வந்து இந்த சுக்கிரன் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோடையும் சில மாதங்கள் ராகுவோடையும் சனியோடையும் சேர்ந்திருப்பார். சரிங்களா? ஸோ அதை வந்து நம்ம வந்து இன்னும் டீப்பா நம்ம மாத ராசி பலன்களை பார்த்துடலாம். அதே மாதிரி இந்த நான்கு மாதங்கள்ல இரண்டு முறை சுக்கிரன் வந்து வக்ரம் பெறுவார். சரிங்களா? ஸோ அதையும் நம்ம இன்னும் தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் ஒரு ஒரு மாதமும் நம்முடைய சேனல்ல வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோங்க. அதில் வந்து இன்னும் தெளிவா அதற்கான விஷயங்களை நம்ம பார்த்துடலாம். அதோட மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல யாருக்கெல்லாம் வந்து சுக்கிர தசை நடக்குதுன்னு பாருங்க. உங்க ஜாதகத்துல நீங்க பிறந்த லக்னம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, சுக்கிரன் ஓரளவுக்கு வலுவான தன்மையில நல்லா இருந்து தசை நடக்குதுன்னா இந்த நான்கு மாதங்கள் மற்ற எல்லார விட இந்த சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஏற்றம், ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ரெண்டாம் பட்சமா ராகு தசை யாருக்கு நடக்குதுன்னு பாருங்க. உங்களுக்கு ராகு தசை நடந்தா நிச்சயமா இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து இந்த நான்கு மாதங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியை வாழ்க்கையில உண்டு பண்ணி கொடுக்கும். குறிப்பா பணம், பொருளாதாரம், அந்தஸ்து, திருமணம், குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த சுக்கிரன் கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுப்பார், ராகுவும் உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமா தான் இது இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியா பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? ஏன்னா ரொம்ப ஒரு அரிதான ஒரு நிகழ்வு தான். சுக்கிரன் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான், அதாவது ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா உச்சம் பெறார் மீனத்துல. அதுவும் நான்கு மாதங்கள் தொடர்ந்து இருக்கார். அதுதான் விஷயம். ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு, ஏன்னா சுக்கிரன் அப்படின்னாவே சுபிட்சங்கள் நிறைந்த ஒரு கிரகம் தான் சுக்கிரன். அதாவது சந்தோஷத்தை மட்டுமே தர கடமைப்பட்ட ஒரு கிரகம் சுக்கிரன் தான். அந்த அளவுக்கு ஏன்னா எல்லா அதாவது எல்லா லக்னங்களுக்கும் இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா கேந்திரங்கள்ல ஆட்சி அல்லது உச்சம் பெறுவார். சரிங்களா? இந்த சுக்கிரனுடைய யோகங்கள்ல பஞ்சமகா புருஷ யோகத்துல இந்த மாளவிய யோகம் வந்து சுக்கிரனுக்கு சிறப்பா சொல்லப்படுதுங்க. அது வந்து எல்லா லக்னங்களுக்கும் கிடைக்கும். மற்ற யோகங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா சில குறிப்பிட்ட லக்னங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஆனா இந்த மாளவிய யோகம் மட்டும் பாத்தீங்கன்னா எல்லா லக்னங்களுக்கும் சுக்கிரன் வந்து கேந்திர திரிகோணங்கள உச்சம் பெறுவார் அல்லது ஆட்சி பெறுவார். சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு சுக்கிரன் வந்து சுபிட்சங்கள் நிறைந்த ஒரு சந்தோஷம் தருகின்ற ஒரு கிரகம். சரிங்களா? ஆனா முடிஞ்ச வரைக்கும் இந்த நான்கு மாதங்களை சிறப்பா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.